இப்ப இதுல தமிழ்நாட்டுல என்ன ஆபத்து இருக்குதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் இருக்கக்கூடிய இடம் வந்து சில பாக்கெட்டா தான் இருக்கும். சென்னையில பாத்தீங்கன்னா எங்கெல்லாம் இண்டஸ்ட்ரி கூடுதலா இருக்கோ அந்த இடத்துல நிறைய பேர் இருக்காங்க. திருப்பூர்ல நிறைய பேர் இருக்காங்க, கோயம்புத்தூர்ல நிறைய பேர் இருக்காங்க, மற்ற இடங்கள்லயும் பறந்து இருக்கிறாங்க. இதுல அவங்க வந்து ஒரு தொகுதியில கணிசமான எண்ணிக்கையில அவங்க பேர் பதிவு செய்துட்டாச்சுன்னா அவங்க தான் எலெக்ஷனுடைய முடிவையே தீர்மானிப்பவர்களாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு ஒரு சிறு உதாரணம் சொல்றேன். கோவை தெற்கு தொகுதியில இன்னைக்கு வானதி சீனிவாசன் எம்எல்ஏ. போன எலெக்ஷன்ல கமலஹாசன் அவர்களை சுமார் 1800 வாக்கு வித்தியாசத்துல தோக்கடிச்சாங்க. அந்த தொகுதியை பொறுத்தவரையில எனக்கு நல்லா தெரியும், நான் அங்க பலமுறை போயிருக்கிறேன். அந்த தொகுதியில ஏராளமான பேர் வட மாநிலத்தவர்கள் இருக்காங்க. அதனால அங்க தேர்தல் பிரச்சாரம் செய்வதே, மைக் அனௌன்ஸ்மெண்ட் செய்யறதே ஹிந்தியில பேசுவாங்க. நானே ஒரு டைம்ல பேசியிருக்கிறேன். அப்போ அதனாலதான் அங்க வந்து எளிதாக அன்னைக்கு bjp ஜெயிக்க முடிஞ்சது.